வணக்கம் மகளே. அறுபது வயதுடைய முதியவரான மாணிக்கம் தன்னுடைய மனைவி இறந்த பிறகு தன் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பூங்காக்கு தினமும் நடைபயிற்சிக்காக வருவார். அப்போ அந்த பூங்கால விளையாட இருக்கக்கூடிய சிறுவர்களை பார்த்து ரசித்து கொண்டும் இருப்பார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் ஓய்வும் எடுப்பார். அவருடைய மனைவி இறந்த பிறகு ஒவ்வொரு கணமும் அவர் மிகுந்த சிரமத்துடன் தான் தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சிட்டு வந்தார். வயதானவர்களுக்கு கடவுள் கொடுத்த சாபம் இது அப்படின்னு தனக்குள்ளேயே அடிக்கடி புலம்பிக்கிட்டும் வந்தார். பூங்கால உட்கார்ந்து ரெஸ்ட் எடுக்கிற சமயத்தில் இப்போதாவது அவர் தான் வாழ்ந்த அழகிய கிராமத்தை நினைச்சு பார்ப்பது உண்டு. சின்ன வயசில் அவர் படித்த பள்ளி கல்லூரி வாழ்க்கையெல்லாம் நினைச்சு பார்ப்பது உண்டு. அந்த கிராமத்திலேயே படித்து அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் கணக்கு வாத்தியாராக வந்து பணியிலும் சேர்ந்தார். அதன் பிறகு அவர் வசித்து வந்த அதே ஊரிலேயே வசித்த பார்வதி அப்படிங்கிற ஒரு பெண்ணை காதலிச்சு திருமணமும் செஞ்சுக்கிட்டாரு. அழகிய வாழ்க்கையை கொடுத்த அந்த கடவுள் இவங்களுக்கு குழந்தை வரத்தை மட்டும் கொடுக்கவே இல்லை. பார்க்காத வைத்தியம் இல்லை, போகாத மருத்துவமனை இல்லை, இருந்தாலும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. இதனால் அக்கம் பக்கத்தார் ஊராறு பேச்சுகளுக்கெல்லாம் இவங்க ஆளானாங்க. இப்படியே நாட்கள் மாதங்களாக மாறியது, மாதங்கள் வருடங்கள் ஆகியது. ஒரு நாள் திடீரென பார்வதி வாந்தி எடுத்துக்கொண்டு மயங்கிய நிலையில் இருந்தாங்க. இதனை பார்த்த மாணிக்கம் அருகில் இருக்கக்கூடிய வைத்தியரை அழைத்து வந்து தன்னுடைய மனைவியை காட்டினாங்க. அந்த வைத்தியர் பார்வதியை பரிசோதனை செஞ்சுக்கிட்டு உங்கள் மனைவி இப்போ கர்ப்பமாக இருக்கிறாங்கன்னு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொன்னாங்க. இதை சொன்ன உடனே இருவருமே அளவு கடந்த மகிழ்ச்சி அடைந்தாங்க. சில மாதங்களிலேயே பார்வதிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தைக்கு அருண்னு பெயரும் சூட்டினாங்க. அப்போ பார்வதி தன்னுடைய கணவன்கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க, நாம் தவமாக தவம் இருந்து இந்த குழந்தையை பெற்றெடுத்திருக்கோம், நாம் கண்ணும் கருத்துமா இவனை வளர்த்து பெரிய ஆளாக வளர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னுடைய பிள்ளையே உலகம் என்றும் கனவுகளோடும் வாழ ஆரம்பிக்கிறாங்க பார்வதி. இப்படியே சில காலம் இருவருக்கும் சந்தோஷமாக நகர்ந்து கொண்டிருக்கும் போது திடீரென மாணிக்கத்திற்கு ஒரு ஒரு அறிவிப்பு வருது. நீங்கள் வேலை அவங்க வேலை செய்யக்கூடிய பள்ளியிலிருந்து அவரை சென்னைக்கு மாற்றம் செய்து விட்டதாக அந்த அறிவிப்பு வருது. உடனே மாணிக்கம் தான் வசித்து வந்த அந்த வீட்டை விற்றுவிட்டு சென்னையில் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் குடியிருப்பில் ஒரு வீடு வாங்கி அங்கே குடி போயிடுறாங்க. ஆனால் இங்கே வந்த பிறகு ஒரு மூன்று ஆண்டுகள்லேயே மனைவியான பார்வதி நோய்வாய்ப்பட்டு நீண்ட காலமாக உடல்நிலை சரியில்லாமல் படுத்த படுக்கையாகவே இருக்க ஆரம்பிச்சாங்க. நாட்கள் செல்ல செல்ல அவங்களுடைய உடல்நிலையும் மோசமடைந்து பக்கவாதத்தால் சென்னைக்கு வந்த மூன்று வருடங்களிலேயே பரிதாபமாக உயிரிழந்தாங்க. இதுக்கப்புறம் மாணிக்கம் தனி மனிதனாக இந்த சமுதாயத்தில் பெற்ற பிள்ளையை படிக்க வைத்து ஆளாக்குறாரு. அவர் வேற ஒரு திருமணமுமே செஞ்சுக்கல. தன்னுடைய குழந்தை தான் தன்னுடைய வாழ்க்கை, நம்ம தவமாக தவம் இருந்த இந்த பெ பெற்ற பிள்ளையை நல்லபடியாக ஆளாக்கணும்னு தன்னுடைய மனைவி அடிக்கடி சொல்வாளே, அதனால் நம்ம வேறு ஒரு திருமணம் செஞ்சுக்கிட்டா அந்த வரப்போறவ தன்னுடைய மகனை சரியாக கவனிக்காமல் விட்டுருவாளோ, தன்னுடைய மகனை தன்னுடைய மனைவியின் ஆசைப்படி நல்லபடியாக நம்மளால் வளர்க்க முடியாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லி அவர் திருமணமே செஞ்சுக்கல. தன்னுடைய மகன்தான் தன்னுடைய உலகம்னு வாழவும் ஆரம்பித்தார்.
சில ஆண்டுகளுக்கு பிறகு உயர்கல்வியை முடித்த அருண் மேலே படிக்க வெளிநாடுகளுக்கும் போனான். அங்கே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் அவருடைய கல்வி வாழ்க்கையும் பிரகாசமாக இருந்துச்சு. அதன் காரணமாக அவருக்கு அங்கேயே வந்து ஒரு நல்ல வேலையும் கிடைச்சது. அங்கே அவன் இந்திய வம்சாவளியை சேர்ந்த தேவி அப்படிங்கிற ஒரு பெண்ணை காதலிச்சு திருமணமும் செஞ்சுக்கிட்டான். தான் பெற்ற தந்தையை அவன் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கவும் ஆரம்பித்தான். எப்போதாவது ஞாபகம் வரும்போது மட்டும் தொலைபேசியில் த அருண் வந்து தனது தந்தையான மாணிக்கத்துக்கு அழைப்பான். இப்போ இந்த பெரிய நகரத்தில் மனைவி இறந்த பிறகு, மகன் வெளிநாட்டுக்கு சென்ற பிறகு மாணிக்கம் மட்டும் தனிமையாக விடப்பட்டார். இன்னைக்கு மாணிக்கம் வந்து வாக்கிங் போயிட்டு மறுபடியும் வீட்டுக்கு திரும்புகிறாரு. திடீர்னு அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஃபோன் வந்து அடிக்குது. அட்டன் பண்ணியதும் இன்னொரு முனையில் வந்து, அதாவது மறுபக்கத்தில் இருந்து ஒரு குரல் கேட்குது. அப்பா, நான் உன் மகன் அருண் பேசுகிறேன். ஆ அருணா, சொல்லுப்பா, எப்படிப்பா இருக்க அப்படின்னு தன்னுடைய மகன் திடீர்னு நமக்கு கால் பண்ணியிருக்கானே அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி கலந்த மகிழ்ச்சியில் மாணிக்கம் வந்து தன் மகன்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. கட கட கடன் அவர் மனசுக்குள்ளே இருந்த கேள்விகளெல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாரு. குழந்தைங்க எப்படிப்பா இருக்கிறாங்க, மருமகன் நலமா இருக்காளா, வேலைலாம் எப்படி உனக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி ஒரே மூச்சில் தான் மகன்கிட்ட கேட்க வேண்டிய அத்தனை கேள்விகளையும் கேட்டு முடிக்கிறாரு மாணிக்கம். அப்பா, நாங்கள் அனைவருமே நலமாக தான் இருக்கோம், உங்கள் உடல்நலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மகன் வந்து விசாரிக்கிறான். உடனே மாணிக்கம் தருண் கிட்ட, நான் நல்லாதான்ப்பா இருக்கேன், எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இப்போ யாருக்கு என்ன டைமில் என்ன நடக்குன்னே சொல்ல முடியாது, அதை நினச்சாதான் எனக்கு கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரி, நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு உன்னுடைய நினைவுக்கு நான் வந்திருக்கனே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி மாணிக்கம் கேட்குறாரு. உடனே அருண் வந்து பேச ஆரம்பிக்கிறான். அப்பா, வாழ்க்கை ரொம்ப பிஸியாயிடுச்சு, எதையுமே செய்ய எனக்கு நேரமும் கிடைக்கல. உன்னை கூப்பிடணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன், நீண்ட நாளாக நினச்சிக்கிட்டே இருக்கேன், ஆனால் என்னால் முடியலை, எனக்கு நேரமே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறான். சரியாக சொன்ன அருண், பதவி உயரும்போது உனக்கு பொறுப்புகளும் கூடும்ல, எல்லோருக்குமே அப்படிதானே, குடும்ப வாழ்க்கையை கொஞ்சம் புறக்கணிக்க வேண்டிய நிலை வரும், அது எனக்கு புரியுதுப்பா, நானும் அதை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு மாணிக்கம் சொல்கிறாரு. அப்பா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் எதுவும் என்ன நினச்சிக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறான். சொல்லுப்பா, வருத்தப்படையில் என்னப்பா இருக்குது அப்படின்னு மாணிக்கம் கேட்குறாரு. உடனே அப்பா, நீங்கள் இந்தியாவில் இப்போ அம்மாவும் இல்லாமல் ரொம்ப தனியாக தான் நீங்கள் இருக்கிறீங்க, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாகவும் இருக்குது. இப்போ உங்கள் உடல்நிலையும் வந்து சரியில்லாமல் போயிடுச்சு. எப்போதாவது தான் நான் இந்தியாவுக்கு என்னால் வர முடியும்னு உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் நான் சொல்கிறது சரின்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா நீங்கள் எங்கள் கூடவே அமெரிக்காவுக்கு வந்துடுங்களாப்பா. இங்கே உங்களுடைய பேர குழந்தைகள் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களோட இருப்பதில் அவங்களோட இருக்கிறதுல அவங்களும் மகிழ்ச்சி அடைவாங்க, உங்களுக்கும் நேரமும் போகும், நீங்களும் மகிழ்ச்சியாக இந்த பொழுதையும் கழிப்பீங்க. நான் உங்களை பற்றி இங்கே மிகவும் கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப உருகிற மாதிரி தன் மகனா மருண் மகனான அருணை பேச்சை கேட்டு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. மாணிக்கம் உடனே தான் மகன்கிட்ட சொல்கிறாரு, நீ இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா. நானும் வேலையை வே என்ன என்ன நானும் ரிட்டையர் ஆகி கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆச்சு. எப்படியும் ஒரு நாள் எனக்கு திடீர்னு ஏதாவது ஆகி நானும் இறந்து போகலாம். அப்போ என்னுடைய இறுதி சடங்கு கூட உன்னால் வர முடியாமல் போயிருமோ அப்படின்னு நினச்சி கூட நான் ரொம்ப நாளாக கவலைப்பட்டிருக்கேன், அழுதும் இருக்கேன். நான் அமெரிக்காவுக்கு வந்த பிறகு உன் மடியிலே நான் இறந்து போனால் கூட என எனக்கு கவலை இல்லைப்பா. அதனால் நான் உங்ககிட்ட உங்கூட நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கமும் வந்து அமெரிக்கா வரதை சம்மதம் தெரிவிக்கிறாரு.
அதுக்கப்புறமா வந்து அருண் வந்து பேச ஆரம்பிக்கிறான். சரிப்பா, இனி நாம் இங்கேயே வந்து செட்டில் ஆகிடலாம், இந்தியாவுக்கும் போக வேண்டிய அவசியமும் இருக்காது. அதனால் நீங்கள் இப்போ குடியிருக்கிறக்கூடிய வீட்டை கூட நீங்கள் வித்தரலாமே, இனிமேல் அந்த வீடு நமக்கு தேவையில்லையே அப்படின்னு அருண் வந்து சொல்கிறான். மாணிக்கங்கிட்ட மகனான அருண் வந்து வீட்டை விற்க சொன்னதை கேட்டதுமே அவர் சற்று ஆச்சரியப்படுறார். காரணம், இந்த வீட்டில் தான் அவருடைய மனைவியுடைய இனிமையான நினைவுகள் அவருக்கு நிறைஞ்சிருந்துச்சு. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் அவருடைய மனைவி தன்னுடைய கைகளால் வாங்கி அலங்கரிச்சிருந்தாங்க. ஆனால் இப்போது திடீர்னு மகனே இப்படி சொன்ன பிறகு அவருக்கு இனிக்கே இதுக்கப்புறம் நமக்கு மகன் தானே எல்லாமே அப்படின்னு நினைக்கவும் ஆரம்பித்தார். அவனை விட்டால் வேறு யார் நமக்கு இந்த உலகத்தில் இருக்கா அப்படின்னு எண்ணிய மாணிக்கம் இந்த வீட்டை விற்கவும் சம்மதம் தெரிவித்தார். அடுத்த நாளே தன் நண்பர் மூலமாக ஒருவருக்கு இந்த வீ வீடு தேவை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டார். உடனே அவருடைய நண்பரை கொண்டு அந்த வீட்டையும் விற்க பேரமும் பேசினார். சுமார் ஒரு மாதத்திற்கு பிறகு அருண் இந்தியாவுக்கு வந்து மாணிக்கத்துடைய வங்கி கணக்கில் வைத்திருந்த மொத்த பணத்தையுமே அவனுடைய கணக்குக்கு மாற்றிய பிறகு அமெரிக்கா செல்ல தயாராகிட்டான். குறித்த நேரத்தில் ரெண்டு பேருமே வந்து விமான நிலையத்துக்கு போனாங்க. அப்போ அருண் வந்து தான் அப்பா கிட்ட, அப்பா நீங்கள் இந்த சோபாவில் கொஞ்சம் உட்காந்துக்கங்க, நான் அனைத்து சம்பிரதாயங்களையும் முடிக்க கால அவகாசம் தேவைப்படும். நான் விமானம் ஏறுவதற்கு தேவையான செக்கிங் செய்த பிறகு நான் வருகிறேன், பிறகு உங்களையும் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அப்பாவை அங்கிருந்த ஒரு சோ சோபாவில் வந்து உட்கார வச்சுட்டு செக்கிங் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து உள்ளே போகிறான். சுந்தரம் அங்கே இருந்த சோபாவில் உட்கார்ந்துடுறாரு. அவர் தன்னுடைய மனம் கடந்த காலத்தை நினைக்கவும் ஆரம்பிக்கிறார். திடீர்னு அவரது வாழ்க்கையில் பழைய பக்கங்களெல்லாம் அவர் திருப்பி பார்க்க ஆரம்பிக்கிறார். மனைவி மிகுந்த ஆர்வத்துடன் வாங்கிய இந்த வீட்டை விற்றதை எண்ணிய அவபோது அவருடைய மனம் கனமாக அவர் உணர்றாரு. இந்த நகரத்திற்கு வருவதற்கு முன்பு மாணிக்கம் தனது மனைவியான பார்வதியிடம் வீட்டை வாடகைக்கு எடுப்பதாகவே கூறினார். ஆனால் பார்வதி தான் அதுக்கு தயாராக இல்லை. தற்போதைய வாடகையை மட்டும் நீங்கள் பார்க்காதீங்க, எதிர்காலத்தை பற்றியும் கொஞ்சம் கவலைப்படுங்க. அந்த டைமில் நம்ம எப்படி இருப்போம்னு நமக்கே தெரியாது. அதனால் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இந்த வீட்டை விற்று சென்னையில் ஒரு சின்ன வீடாக கூட நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு மனைவி சொன்னதை நினச்சி பார்க்குறாரு. குறைந்தபட்சம் வயதான பின்பு நாம் எங்கேயுமே அலைய வேண்டியது இருக்காரு அப்படின்னு மனைவியின் ஆசையில் மிகுந்த ஆர்வத்துடன் தான் இந்த வீட்டை அவர் வாங்கியிருந்தார். அதையெல்லாம் நினச்சி பார்க்குறாரு. ஆனால் பார்வதி இந்த வீட்டுக்கு வந்த ஒரு சில நாட்களிலேயே அவருக்கு உடல்நிலையும் பாதிக்கப்பட்டு பக்கவாதத்தால் அவர் இறந்தும் போயிட்டா. அந்த நினைவுகள் எல்லாமே மாணிக்கத்துடைய மனதில் நீங்காமலும் இருந்தது. தன்னுடைய மனைவியை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி சிகிச்சை அளிக்கிறதுக்காக மருத்துவமனையிலும் சேர்த்தார். ஆனால் மருத்துவர் எவ்வளவோ முயற்சி செய்தும் கா பார்வதியை அவரால் காப்பாற்றவே முடியலை. மனைவி இறந்த பிறகு தருண் சில நாட்கள் இந்தியாவுக்கு வந்து இருந்துவிட்டு மறுபடியும் அமெரிக்காவுக்கு போயிட்டான். இப்போது என் மனைவி தான் என் மகன்கிட்ட என்னை இப்போ சேர்க்க வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பழசெல்லாம் நினச்சிக்கிட்டு அந்த சோபாவில் உட்காந்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்போது இவளை இது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு திடீர்னு தன்னுடைய கையில் கட்டியிருந்த அந்த கடிகாரத்தை பார்க்குறாரு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் கடந்துருச்சு. ஐயையோ, மகன் வர அமெரிக்கா போன்னு சொல்லிட்டு இருந்தான், என்னாச்சோ ஏதாச்சோ, அவன் போய் எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் அமெரிக்கா செல்லக்கூடிய விமானத்தின் கவுண்டருக்கு போகிறாரு. அங்கே இருந்த ஒரு பெண்மணி கிட்ட, மேடம், என் பெயர் மாணிக்கம், என் மகனுடைய பெயர் அருண். நாங்கள் அமெரிக்காவுக்கு விமானம் பிடிக்க வந்தோம். என் மகன் இங்கு தான் வந்தான், ஆனால் அவரை எங்கும் பார்க்க முடியவில்லை அப்படின்னு மாணிக்கம் சொல்கிறாரு. உடனே பயணிகளுடைய பட்டியலை பார்த்த அந்த பணிப்பெண்ணோ, ஆம், அருண் என்ற பயணி இங்கு வந்தார். அமெரிக்கா செல்லும் விமானமே புறப்பட்டு ஒரு மணி நேரத்துக்கு மேலாகிவிட்டதே, அதில் சென்றவர் பட்டியலில் அவர் பெயரும் உள்ளது என்று அந்த பெண்மணி கூறுகிறார். அந்த பெண்மணியின் பேச்சை கேட்ட சு மாணிக்கத்துடைய முகமோ அதிர்ச்சிக்கு எல்லையே இல்லை. அவர் உடனே அந்த பணிப்பெண்ணிடம் சொல்கிறார், ஆனால் மேடம், நானும் விமானத்தில் அமெரிக்கா செல்ல வேண்டியிருந்ததே, நான் இல் நான் இல்லாமல் விமானம் எப்படி கிளம்பியது, இது சாத்தியமில்லையே என்றும் கேட்கிறார். கொஞ்சம் நன்றாக பார்த்து சொல்லுங்கள் எனவும் அந்த பணிப்பெண்ணிடம் மீண்டும் கேட்கிறார். சார், விமானத்தில் ஏற வேண்டிய பயணிகள் அனைவருமே போய்விட்டார்கள். எந்த பயணியுமே விடுபடவில்லை. பயணிகள் யாரேனும் வரவில்லை என்றால் நாங்கள் எங்கள் தரப்பிலிருந்து அறிவிப்பு வந்திருக்கும் என்று அந்த பெண் கூறியதுமே மாணிக்கம் கண்ணீர் விட்டார். சத்தமாகவும் முணங்கினார். என்னை கூட்டிட்டு போகாமலேயே என் மகன் என்னை தனியாக விட்டுவிட்டு சென்று விட்டானே எனவும் கதறினார். அப்படியென்றால் அவன் எனக்கு டிக்கெட் எடுக்கவே இல்லையா? என்ன மாதிரியான மோசடி இது? மாணிக்கத்தின் கால்கள் நடுங்கின. அவர் அப்படியே விழுந்தது போல தரையில் அமர்ந்தார். யோசி யோசிக்க ஆரம்பித்தார். என் மகன் இவ்வளவு மோசமானவனா? நான் அவனை அப்படியா வளர்த்திருக்கிறேன் என்றும் கண் கலங்கினார். அவன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ என் சந்தோஷத்தையே நான் தியாகம் செய்தேனே. நாம் முதுமைக்காக ஏதாவது சேமிக்க வேண்டும். ஆனால் எனக்கு ஒரே ஒரு எண்ணம் தான் இருந்தது. அருண் எங்கள் ஒரே மகன். அவனுடைய சௌகரியத்தை நான் கவனிக்கவில்லை என்றால் யார் கவனிப்பார் என்று. அவன் ஒரு பொம்மை கேட்டால் கூட நான் அவனுக்கு இரண்டு வாங்கி வந்து கொடுப்பேன். வெளிநாடு படிக்கும் ஆசையை நிறைவேற்ற பணம் தயார் செய்ய எத்தனை பேரிடம் நான் கையேந்திருந்தேன். மகனின் ஆசையை நிறைவேற்றிவிட வேண்டும் என்று மட்டும் மனதில் நான் உறுதியாகவே இருந்தேனே. அதற்காக என் அண்ணன் சேகரிடமும் பணம் கேட்டேனே. அண்ணன் எனக்கு அந்த உதவியை செய்ய மறுத்ததால் நான் அவரிடம் சண்டையும் போட்டேனே. திறமை இல்லாத போது ஏன் அவ வெளிநாட்டிற்கு அனுப்புகிறாய் என்று அவரும் கூறினார். நம் நாட்டில் கல்வி இல்லையா என்ன, வேலை இல்லையா என்ன, எவ்வளவு பணம் வாங்கி அங்கு அனுப்பணுமா என்றா என்றெல்லாம் என்னை திட்டினார். என்னை அண்ணன் பேசினார். அதே அதே நாளில் என் மனதிற்குள் எந்த ஒரு உதவிக்காகவும் இனி அண்ணனின் வீட்டு வாசலை மிதிக்க மாட்டேன் என்று நான் முடிவு செய்து கொண்டேன். அன்றிலிருந்து எங்கள் இருவருக்கும் மனக்கசப்பு. ஆனால் பார்த்தால் அவர் தவறாக எதுவுமே சொல்லவில்லை. மகன் காரணமாக தான் என் சகோதரனை சந்தித்தேன். நான் என் சகோதரனுடன் உறவை முறித்ததால் இன்று அதே மகன் என்னை ஏமாற்றிய போதும் அண்ணன் ஆதரவு எனக்கு மிகவும் தேவைப்படும் நேரத்தில் என்னை ஆதரவற்றவனாக ஆக்கிவிட்டான். என் மகனுக்காக நான் என் சொந்த சகோதரனையை வெறுத்து ஒதுக்கி வைத்தேன். ஆனால் இப்பொழுது அவரிடமே உதவி கேட்க வேண்டிய நிலைமை எனக்கு வந்துவிட்டதே என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே பாதுகாப்பு பணியாளரின் குரலை கேட்டு மாணிக்கத்தின் கவனம் சிதறியது. அந்த ஊழியர் அவரிடம் கேட்கத் தொடங்கினார். ஐயா, நீங்கள் எங் எங்கு செல்ல விரும்புகிறீர்கள்? நீங்கள் இங்கே நீண்ட நேரமாக உட்கார்ந்திருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் என்றும் கேட்கிறார். மகனே, நான் எங்கே போவேன்? எனக்கென்று இடம் எதுவுமே இல்லையே. நான் என் மகனுடன் அமெரிக்கா செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் அவன் என்னை விட்டுவிட்டு அவன் மட்டும் தனியாகவே என்னை ஏமாற்றிவிட்டு போய்விட்டான். இப்போது என் விதி என்னை எங்கே கொண்டு செல்லும் என்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லிவிட்டே அழுது கொண்டே விமான நிலையத்தை விட்டு வெளியே வந்தார் மாணிக்கம். கடவுளே, இவ்வளவு கஷ்டமான நேரத்தில் நான் எங்கே போவேன்? யார் எனக்கு ஆதரவாக இருப்பார்கள்? இப்படி என்னை அனாதையாக ஆக்கி தெருவில் நிறுத்தி விட்டானே. இப்போது என் வீடு கூட என் என்னிடம் என்னிடம் இல்லையே. அண்ணனிடம் போகலாமா? அவர் எனக்கு உதவுவாரா? அவர் என்னை மன்னித்திருப்பாரா? ஆனால் இப்பொழுது எனக்கு வேறு வழியும் இல்லை. அவர்கள் அவர் முன் அழுவேன், மன்றாடுவேன், என் கோபத்தை நான் வெளிப்படுத்துவேன். என் கஷ்டத்தையும் நடந்த அனைத்தையும் சொன்னால் அவர்களின் அவர்களின் உள்ளம் உருகலாம். ஒரு தடவை போய் பார்த்துவிட்டு வருகிறேன் என்று நினைத்து கொண்டே பஸ்ஸை பிடி பஸ்ஸை பிடிக்க நகர்ந்தார் மாணிக்கம். சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு அண்ணனான சேகரின் வீட்டையும் அடைந்தார். அவர் அழைப்பு மணியை அடித்ததுமே அங்கே வேலைக்காரி கதவை திறந்து யாரை சந்திக்க வேண்டும் என்று கேட்டாள். சேகர் அண்ணன் வீட்டில் இருக்காரா என்று கேட்டார் மாணிக்கம். ஆமாம், ஐயா இருக்காரு, ஆனால் நீங்க யாரு என்று கேட்க, நான் அவருடைய தம்பி மாணிக்கம் என்றார் மாணிக்கம். இப்போது சேகர் வெளியே வந்தார். மாணிக்கம் பொறுமை உடைந்து அவர் அழத் தொடங்கினார். சேகர் அவரை உள்ளே அழைத்து வந்து இந்த நிலைக்கான காரணத்தையும் கேட்டார். ஆனால் மாணிக்கமோ ஏதோ சொல்ல முயற்சிக்கிறார். ஆனால் அவர் எல்லாவற்றையும் சொல்லக்கூடிய நிலையில் இல்லை. அண்ணனின் தோளில் தலை வைத்து கொஞ்சம் உருகி அழுவது போல உணர்ந்தார். அவர் கண்களிலிருந்து தொடர்ந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. சேகர் உடனடியாக வேலைக்காரியிடம் தண்ணீர் கொண்டு வரவும் சொன்னார். மாணிக்கம், என்ன விஷயம்? ஏன் இப்படி தொடர்ந்து அழுகிறாய்? இதை முதலில் கொஞ்சம் தண்ணீர் குடித்துவிட்டு அமைதியாக இரு. இப்போது நீ உன் வீட்டில் இருக்கிறாய், உன் அண்ணன் நான் இருக்கிறேன் என்றார் சேகர். மாணிக்கம் ஆழ்ந்த மூச்சு எடுத்து சிறிது தண்ணீரும் குடித்துவிட்டு அமைதியான குரலில், அண்ணா, இந்த வயதில் போய் என் மகன் என்னை ஏமாற்றி விட்டான். இப்படி ஒரு நாளை நான் காண நேரிடும் என்று நான் கனவில் கூட நினைத்து பார்த்ததில்லை. சுற்றிலும் இருட்டாக உள்ளது என்று ஆரம்பித்து முழு சம்பவத்தையும் சேகரிடம் கூறினான். சேகர் ஒரு ஆழமான மூச்சை இழுத்துவிட்டு அவன் சொல்லும் ஒவ்வொரு விஷயத்தையும் மிக கவனமாக கேட்டுவிட்டு, என்ன ஒரு கேலி கூத்து இது? மகனை படிக்க வைத்து நல்ல மனிதனாக்க எல்லாவற்றையும் பணயம் வைத்து இப்படி கஷ்டப்பட்டாய். இன்றைய குழந்தைகள் இவ்வளவு சுயநலவாதிகளாக மாறிவிட்டனரா என்றும் வருத்தப்பட்டார். அண்ணா, இப்போ என்ன பண்ணணும்னு புரியலை. இந்த வயசில் என்னால் ஒரு வேலைக்கு கூட எங்கேயும் போக முடியாது. முதியோர் இல்லத்தில் எப்படி சேருவது என்றார். என்ன சொல்லுகிறாய் மாணிக்கம் என்றார் சேகர். தலை நிமிர்ந்து வாழ்ந்தவர் இன்று முதியோர் இல்லம் செல்வதாக பேசுகிறார். இந்த வீடு நம்முடையது மாணிக்கம். நம் மகளான மோனிகாவை திருமணம் செய்ய வேண்டும்.
நம் இந்த வீட்டிலேயே இருப்போம். உன் அண்ணி இறந்த பின்பு இந்த வீட்டில் நானும் உன் மகளான மோனிகாவும் மட்டுமே இருக்கின்றோம். இப்போது நீ வந்தாய், நாம் இங்கே இருப்போம் என்றார் அண்ணனான சேகர். மூத்த சகோதரனால் சே மூத்த சகோதரனால் மாணிக்கத்துக்கு சில உதவிகளும் கிடைத்தது. ஆனால் மாணிக்கம் அவர்களுக்கு பாரமாக இருக்க விரும்பவில்லை. அதனால்தான் அவர் இன்னும் கவலைப்பட்டார். இந்த விஷயங்கள் இரண்டு சகோதரர்களுக்கும் இடையே நடந்த நடந்து கொண்டிருந்தன. அப்போது கதவு மணி அடித்து சேகரின் மகளான மோனிகா வந்தாள். இத்தனை வருடங்களுக்கு பிறகு இந்த வீட்டில் சித்தப்பாவை கண்டு ஆச்சரியப்பட்டாள். மோனிகா அவர் அருகில் அமர்ந்து நலமும் விசாரித்தாள். ஆனால் அவர்களின் நிலை குறித்து அறிந்ததுமே அவள் மிகவும் வருத்தமும் ஆச்சரியமும் அடைந்தாள். மறுநாள் காலை மோனிகா தன் அப்பாவிற்கும் சித்தப்பாவிற்கும் சுவையான காலை உணவை தயார் செய்து பரிமாறிவிட்டு தனி அறைக்கு சென்றார். மோனிகா மொபைலில் மட்டும் ஆன்லைன் வகுப்புகள் எடுப்பதை மாணிக்கம் பார்த்தார். அவள் ஆன்லைன் வகுப்புகள் எடுப்பதை பார்த்ததுமே மாணிக்கத்தின் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. அவள் வெளியே வந்ததுமே, மகளே, நானும் ஆன்லைன் வகுப்புகள் எடுக்கலாமா? வீட்டில் உட்கார்ந்து மகனை பற்றி நினைத்து கவலைப்படுவதை விட ஏதாவது வேலையில் பிஸியாக இருப்பது நல்லது என்றும் கூறினார். அதை கேட்ட மோனிகா, ஏன் சித்தப்பா, இப்போதெல்லாம் ஆன்லைன் வகுப்புகளின் காலம். நீங்கள் பள்ளிக்கு செல்ல வேண்டியதில்லை, அல்லது பள்ளியைப் போல பல மணி நேரம் நீங்கள் கற்பிக்க வேண்டியதும் இல்லை. உங்கள் வசதிக்கு ஏற்ப குழந்தைகளுக்கு நீங்கள் கற்பிக்கலாம். நீங்களும் சிறந்த கணித ஆசிரியராக இருந்திருக்கிறீர்களே. மோனிகா மாணிக்கத்தின் ரெசியூமையும் தயாரித்து தனது பள்ளிக்கும் அனுப்பினார். சிறிது நாளிலேயே மூத்த கணக்கு ஆசிரியராக நியமிக்கப்பட்டார். இப்போது அவர் ஆன்லைன் படிப்பிற்கு நல்ல பணம் பெறவும் ஆரம்பித்தார். காலை ஒன்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை தனது போனிலிருந்து குழந்தைகளுக்கு ஆன்லைனில் பாடம் சொல்லியும் கொடுத்தார். மேலும் அவர் செலவுகளை அவரே பார்த்தும் கொள்கிறார். இப்போது இவர் வாழ்வதற்கு ஒரு நோக்கத்தையும் கண்டுபிடித்தார். அவர் முன்பை விட மிகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தார். இப்போது அவர் தனது வாழ்க்கையில் திருப்தி அடைந்தார் மாணிக்கம். ஆனால் அவர் ஏழை குழந்தைகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்றும் விரும்பினார். எனவே அவர் குழந்தைகளுக்காக தனது சொந்த பயிற்சி மையத்தையும் திறக்க நினைத்தார். மோனிகாவும் இந்த வேலையில் அவருக்கு உதவினார். மோனிகா உதவியுடன் ஒரு இடத்தையும் வாடகைக்கு எடுத்தார். அங்கு அவர் தனது பயிற்சி மையத்தையும் திறந்தார். கணிதம் தவிர மற்ற பாடங்களுக்கும் பயிற்சி அளிக்க இரண்டு ஆசிரியர்களையும் நியமித்தார். அவர்களின் பயிற்சி மையத்தில் கட்டணம் மிகவும் குறைவு. கட்டணம் செலுத்த முடியாத குழந்தைகளும் இலவசமாக படிக்கலாம். இதனால் அவரது பயிற்சி மையத்தின் புகழ் அதிகரிக்கவும் தொடங்கியது. அப்போது சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் அவருக்கு உதவ முன்வந்தன. அவரது பயிற்சி மையத்திற்கு பெரிய இடத்தையும் வாங்கினார். ஒரே வருடத்தில் அவரது பயிற்சி மையம் ஒரு பெரிய கல்லூரி நிறுவனமாகவே உருவெடுத்தது. மறுபக்கம் அருண் தன் தந்தைக்கு செய்த துரோகத்தின் விளைவுகளில் இருந்து எப்படி தப்பிக்க முடியும்? அந்த பணத்தை எல்லாம் அவர் நண்பருடன் சேர்ந்து மிகப்பெரிய தொழிலில் முதலீடும் செய்தார். பார்ட்னர்ஷிப் தொழில் தொடங்கிய பின்பு அவர் ஏற்கனவே கிடைத்த வேலையையும் விட்டுவிட்டார். அவரது நண்பர் ஏதேதோ சூழ்ச்சி செய்து மொத்த பணத்தையும் திருடிவிட்டு தலைமறைவாகி விட்டான். இப்போது அருணுக்கு எங்கும் வேலை கிடைக்கவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக பணம் இல்லாமல் எவ்வளவு காலம் வெளிநாட்டு மண்ணில் இருக்க முடியும்?
மிச்சமிருந்த கொஞ்ச பணத்தில் டிக்கெட்டுகளை ஏற்பாடு செய்துவிட்டு இந்தியாவுக்கும் அருண் திரும்பினான். இந்தியா திரும்பிய அருண் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் மாமியார் வீட்டில் வாழத் தொடங்கினான். அவன் வேலை தேடிக்கொண்டும் இருந்தான். ஆனால் அவருக்கு பெரிய வேலை எதுவுமே கிடைக்கவில்லை. சிறிய வேலை அவரது தரத்திற்கு பொருந்தவில்லை என்றும் நினைத்தான். மேலும் அவரது மாமியாரும் கிண்டல் செய்ய தொடங்கினார். வேலையில்லாத மருமகனுக்கு மாமியார் கூட மரியாதை கொடுப்பார்களா என்று அவனுக்கு தோன்றியது. இப்போது அவன் மாமியார் வீட்டில்தான் மிகவும் மோசமாக நடத்தப்படுவதை உணரவும் ஆரம்பித்தான். ஆனால் என்ன செய்வது? ஒரு நாள் செய்தித்தாளை படிக்க எடுத்தபோது செய்தித்தாளில் அப்பாவின் புகைப்படத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டான். அந்த செய்தித்தாளில் கடின உழைப்பாளிகள் பெரும்பாலும் பிரச்சனைகளுக்கு பயப்பட மாட்டார்கள், மாறாக அவர்கள் தாங்களாகவே கஷ்டங்களை சமாளிக்க முயற்சி செய்கிறார்கள். கடினமாக உழைத்தால் வயது வயது வெறும் எண்தான் என்பதற்கு திரு மாணிக்கம் அவர்களே ஒரு மிகப்பெரிய உதாரணம் என போடப்பட்டிருந்தது. அறுபது வயதில் தனக்குள் இருந்த கற்பித்தல் கலையை உயிர்ப்பித்து இன்றைய பெரியவர்களுக்கும் உத்வேகம் வழங்கியிருக்கிறார். ஏழை குழந்தைகளுக்கு இலவச கல்வி வழங்கும் பொறுப்பை ஏற்று சிறந்த ஆசிரியர்களில் இவரும் ஒருவர். இவரது பணியை பாராட்டி ஒரு கார் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த பாராட்டுக்குரிய வேலையை பார்த்து அவருக்கு அரசாங்கம் வெகுமதியும் அளிக்கவும் போகிறது. இந்த செய்தியை படித்த அருண் தனது கண்களை நம்பவில்லை. தனது அப்பா இன்று இவ்வளவு பெரிய ஆளாகிவிட்டாரா என்றும் வியந்தான். நாளிதழில் வெளியான செய்தியுடன் அவர்களின் பயிற்சி மையத்தின் பெயருடன் முகவரியும் எழுதப்பட்டிருந்தது. அருண் தன் மனைவியுடன் உடனடியாக உதவி கேட்க தனது தந்தையை சந்திக்க ஓடினான். அவர்கள் அங்கு சென்றபோது அந்த இடத்தில் ஒரு பெரிய கல்வி நிறுவனம் கட்டப்பட்டிருப்பதையும் கண்டனர். இருவருமே உள்ளே சென்று காவலாளியிடம், மாணிக்கம் எனது அப்பா, அவரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னார்கள். காவலாளி அவனை அலுவலகத்தில் உட்கார வைத்துவிட்டு மாணிக்கத்தை அழைக்கச் சென்றார். மாணிக்கம் தனது அலுவலகத்திற்கு வந்தபோது அருண் அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டார். தந்தை வந்தவுடனேயே காலில் விழுந்து அழவும் ஆரம்பித்தான். மாணிக்கம் தனது மகனான அருண் திடீரென அவரது காலடியில் விழுந்ததை பார்த்ததும் ஆச்சரியப்பட்டார். அப்போது அருண், அப்பா, என்னை மன்னியுங்கள், நான் பெரிய தவறு செய்துவிட்டேன். உன் உங்கள் வீட்டை ஏமாற்றிவிட்டு உங்களை தனியாக விட்டுவிட்டேன். ஆனால் அதற்கு கடவுள் என்னை தண்டித்து விட்டார். நானும் பெரிய அளவில் ஏமாற்றப்பட்டு விட்டேன். இனி நீங்கள் தான் உதவ வேண்டும். உங்கள் ஆதரவை தேடி வந்திருக்கிறேன் என்று கூறி அழுதான். மகனின் பேச்சை கேட்ட மாணிக்கம், மகனே, கடவுளின் தண்டனைக்கு சத்தம் இல்லை என்பதை நீ மறந்து விட்டிருக்கலாம். ஆனால் அவர் நினைத்தால் ஒரு கணத்தில் எவ்வளோ பெரிய இடத்தில் இருப்பவனும் கீழே விழுவான், அகல பாதாளத்தில் இருப்பவனும் உச்சிக்கே போய் விடுவான். நீ எனக்கு செய்ததை என்னால் மன்னிக்கவே முடியாது. வயதான தந்தையின் நம்பிக்கையை உடைத்து விட்டாய். ஒரு பக்கம் நீ இப்படி இருக்க, இன்னொரு பக்கம் என்னுடைய சேகர் அண்ணாவின் மகளான மோனிகாவோ உண்மையான மகளாக வாழ்கிறாள். அவள் திருமணம் செய்திருந்தாலும் அவள் தந்தையையும் மற்றும் அவள் மாமியார் வீட்டையும் சேர்த்து கவனித்துக் கொள்கிறார் என்றும் கூறினார்.
அப்போது மருமகள் கண்ணீருடன், மாமா, நாங்கள் எவ்வளவு சிரமப்படுகிறோம் என்பது உங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஒரு பைசாவுக்கு ஏங்குகிறோம். இப்போது சாப்பாட்டுக்கு கூட கஷ்டமாக இருக்கிறது. குழந்தைகளின் படிப்பும் வீணாகி கொண்டிருக்கிறது, வீணாகிவிடும் போல் இருக்கிறது. தயவுசெய்து ஹெல்ப் பண்ணுங்க மாமா என்றும் கெஞ்சினார். அப்பா, நான் உங்கள் மகன், என்னை மன்னிக்க மாட்டீர்களா என்று அருணும் கேட்க பிறகு மாணிக்கம் தெளிவாக சொன்னார். நான் ஒருமுறை உன்னால் ஏமாற்றப்பட்டு விட்டேன். இதற்கு மேல் ஏமாற எனக்கு சக்தி இல்லை. என்ன வேணுமானாலும் செய். ஆனால் நான் என்ன பணம் சம்பாதித்தாலும் உனக்காக அந்த பணத்தில் ஒரு பைசா கூட என்னிடம் இல்லை. வயதான காலத்தில் இவ்வளவு சாதிக்கும் போது உனக்கு இன்னும் எவ்வளவோ காலம் இருக்கிறது. நீங்களே பணம் சம்பாதித்து உங்கள் வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்று பாருங்கள். ஆனால் என்னை எதிர்பார்த்து இனி என்னிடம் வராதே. எனது வகுப்பு எடுக்க வேண்டிய நேரம் இது. நான் செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு இருவருமே வேறு எதுவும் பேசுவதற்குள் மாணிக்கம் எழுந்து வகுப்புக்குள் கிளம்பினார். மகன் மருமகள் இருவருமே முகத்தை தொங்கவிட்டு திரும்பிச் சென்றனர். இப்போது அவர்களுக்கு வருந்துவதை தவிர வேறு வழி இல்லை. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.